பிராண்டி செய்திகள். டெல்லிக்கு தாவும் Annamalai! தேசிய பொதுச் செயலாளர் லிஸ்ட்ல நம்மூர் சிங்கம்! பாஸ், முதல்ல ஒன்னு புரிஞ்சுக்கணும். பாஜகங்கிறது ஒரு கார்ப்பரேட் கம்பெனி மாதிரி தான். இப்ப வரைக்கும் Annamalai ய கொண்டாடினவங்க தேர்தல் கூட்டணிக்கு அவர் இடையூறா இருக்காருன்னு தெரிஞ்சதும் அல்வா கொடுத்து ஓரங்கட்டிட்டாங்க. Annamalai உழைப்புக்கு கிடைச்சது வெறும் லிஸ்ட்ல பேர் இருக்குங்கிற ஆறுதல் பரிசுதானா, இல்ல நிஜமாவே அவருக்கு பவர் இருக்க போகுதா? மேலிடத்துல இருக்கிறவங்க யூஸ் அண்ட் த்ரோ பண்றாங்களோன்னு ஒரு சந்தேகம் மக்கள் மத்தியில பலமா இருக்கு பாஸ். ஒன்று, தமிழக பாஜக முன்னாள் தலைவர் Annamalai க்கு பாஜக தேசிய நிர்வாக அமைப்பில் தேசிய பொதுச் செயலாளர், நேஷனல் ஜெனரல் செக்ரட்டரி பதவி வழங்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இரண்டு, பாஜகவின் புதிய தேசிய தலைவராக பொறுப்பேற்றுள்ள நிதின் நபின் தனது புதிய டீமில் Annamalai க்கு முக்கிய இடம் ஒதுக்க திட்டமிட்டுள்ளார். மூன்று, கடந்த ஆண்டு தமிழக தலைவராக நயினார் நாகேந்திரன் நியமிக்கப்பட்டபோது Annamalai க்கு தேசிய அளவில் பெரிய பொறுப்பு வழங்கப்படும் என மேலிடம் வாக்குறுதி அளித்திருந்தது. நான்கு, தற்போது வெளியாகியுள்ள டைம்ஸ் now செய்தியின்படி தேசிய பொதுச் செயலாளர் பதவிக்கான ரேஸில் Annamalai, ராம் மாதவ் மற்றும் சாம்பிட் பாத்ரா ஆகியோரின் பெயர்கள் முன்னிலையில் உள்ளன. ஐந்து, தமிழக சட்டசபை தேர்தலில் ஆறு தொகுதிகளுக்கு பொறுப்பாளராக Annamalai நியமிக்கப்பட்டும் தனது தந்தையின் உடல்நிலையை காரணம் காட்டி அதை அவர் ஏற்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆறு, Annamalai யின் ஆக்ரோஷமான அரசியல் அதிமுகவுடனான கூட்டணிக்கு சிக்கலை ஏற்படுத்தும் என்பதால் அவரை டெல்லிக்கு அழைத்துச் சென்று தேசிய அளவில் பயன்படுத்த பாஜக முடிவு செய்துள்ளது. ஏழு, தேசிய பொதுச் செயலாளராக Annamalai நியமிக்கப்பட்டால் அவர் கர்நாடகா அல்லது கேரளா போன்ற அண்டை மாநிலங்களின் தேர்தல் பொறுப்பாளராகவும் செயல்பட வாய்ப்புள்ளது. பாஸ், Annamalai க்கு தேசிய பதவி கிடைக்கிறது அவருக்கு ஒரு பெரிய ப்ரமோஷன் தான். ஆனா தமிழக அரசியல்ல இருந்து அவரை தூரமா வைக்கிறதுக்காகவே பாஜக இந்த ஸ்கெட்ச் போடுறாங்களோன்னு ஒரு பேச்சு ஓடுது பாஸ். கண்ணா, தமிழ்நாட்டுல ஆடு மேய்க்க விட்டவங்க இப்போ டெல்லியில கார் ஓட்ட சொல்றாங்க. ஆனா ஆடு என்னைக்குமே புலியாகாது, புலி என்னைக்குமே பூனையாகாது. Annamalai டெல்லிக்கு டூர் போறாரா இல்ல பவரோட போறாரான்னு ஒரு பெரிய விசில் போட்டு வெயிட் பண்ணுவோம் boss. This is a classic B J P move to keep their star leader happy while ensuring the local alliance with A I A D M K stays smooth for the twenty twenty-six elections, boss. Annamalai க்கு தேசிய பதவி கிடைக்கிறது அதிமுகவுக்கு சாதகமா? கமெண்ட் பண்ணுங்க. பாஜகவோட அந்த புதிய நிர்வாகிகள் லிஸ்ட் குறித்த அனல் பறக்கும் அப்டேட்ஸுக்கு ஸ்டே டியூன்ட் வித் பிராண்டி செய்திகள். ஸ்டே டியூன்ட். உண்மைய லவுடா சொல்லுவோம், குவிக்கா சொல்லுவோம். This is Angel Aruna signing off. Keep வாட்சிங். Bye bye. ஒரு விசில் போடுங்க பாஸ்.